திருப்பத்தூர் மாவட்டத்தில் சடுகுடு 75வது பவள விழாவை முன்னிட்டு அகில இந்திய அளவிலான கபடி போட்டி தூய நெஞ்ச கல்லூரியில் கோலாகலம். எஸ்.ஆர்.எம் கல்லூரி கலந்து கொண்டு எதிரணியை மிரள வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் சடுகுடு 75வது பவள விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் பகுதியில் அமைந்துள்ள தூய நெஞ்ச கல்லூரி வளாகத்தில் அகில இந்திய அளவிலான கபடி போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் 40க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று வருகின்றனர். தமிழகம் மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மும்பை, கொல்கத்தா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கபடி வீரர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமையை வெளிப்படுத்தி சிறப்பாக விளையாடி வருகின்றனர். இந்த போட்டிகளில் எஸ்.ஆர்.எம் யூனிவர்சிட்டி அணியைச் சேர்ந்த வீரர்கள் அபாரமான ஆட்டத்திறனை வெளிப்படுத்தி பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தனர். இந்திய அளவில் அனுபவம் வாய்ந்த வீரர்களை எதிர்கொண்டு வெற்றி பெற கடுமையாக போராடிய எஸ்.ஆர்.எம் அணியின் ஆட்டத்தை கண்ட எஸ்.ஆர்.எம் கல்லூரி மாணவர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்து வீரர்களை உற்சாகப்படுத்தினர். அதேபோல் தூய நெஞ்ச கல்லூரி அணியை சேர்ந்த மாணவர்களும் துடிப்பான மற்றும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தங்களின் திறமையை நிரூபித்தனர். அவர்களின் ஆட்டத்திற்கும் மைதானத்தில் கூடியிருந்த பார்வையாளர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்து உற்சாகம் அளித்தனர். இந்த அகில இந்திய கபடி போட்டி இளைஞர்களிடையே விளையாட்டு ஆர்வத்தை அதிகரிக்கும் வகையிலும் பாரம்பரிய விளையாட்டான கபடியின் பெருமையை வெளிப்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளதாக விளையாட்டு ஆர்வலர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த கபடி விழாவில் தூய நெஞ்ச கல்லூரி முதல்வர் மரிய ஆண்டனி ராஜ் மற்றும் விழாவை ஏற்பாடு செய்த எழில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.